கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி உங்களுக்காக. இன்று மத்தேயு நற்செய்தி 12ஆம் அதிகாரம் 46 முதல் 50 வரை உள்ள இறை வார்த்தைகளிலே ஆண்டவர் ஒரு பெரிய கேள்விக்குறியை நம் முன்வைக்கின்றார். அங்கே ஆண்டவர் இறை செய்தியை அறிவித்துக் கொண்டிருக்கும் பொழுது அவருடைய தாய் மரியாளும் அவருடைய சகோதரர்களும் அங்கு வருகிறார்கள். ஒருவர் சொல்கிறார், உங்கள் தாயும் உங்கள் சகோதரர்களும் வந்திருக்கிறார்கள் என்று. உடனே அவர் சொல்கிறார், யார் என் தாய், யார் என் சகோதரர் என்று கேட்டுவிட்டு சீடர்கள் பக்கம் திரும்பி, இவர்களே என் தாயும் என் சகோதரர்களும், ஆண்டவரின் திருவுளப்படி நடப்பவர்களே என் தாயும் என் சகோதரரும் ஆவார்கள் என்று சொன்னார். இப்பொழுது அநேகர் பாருங்க, அங்க அம்மாவும் சகோதரரும் ஏத்துக்கல, ஆண்டவரின் திருவுளப்படி நடப்பதுதான் சகோதரர் தாய் என்று சொன்னார். இறை ஞானத்தின்படி இறை வார்த்தையை தியானிக்கும் பொழுது அவர்களுக்கு புரியும். இந்த உலகத்திலே மனிதராய் பிறந்தவர்கள் அன்னை மரியாளை போல அல்லது அவருக்கு சமமாக ஆண்டவரின் திருவுளம் நிறைவேற முற்றிலும் அர்ப்பணித்த தனது வாழ்வையை கையளித்த ஒரு மனிதர் யாராய் இருக்க முடியும்? அன்னை மரியாளுக்கு பிறகு திருத்தூதர்கள், அதன் பிறகு இன்று இந்த உலகிலே ஊழியர்களிலே ஆண்டவர் அழைத்த அழைப்பை பெற்று அவரது அழைப்பிலே வாழ்கின்ற ஒவ்வொருவரும் அன்னை மரியாளுக்கு இணையாக பரிசுத்தத்திலும் ஆண்டவரின் திருவுளத்திற்கு முற்றிலுமாக கையெடுப்பதிலும் தியாக வாழ்வு வாழ்பவர்கள் யார்? அவ்வாறு வாழ்கிறவர்கள் என் தாயை போன்றவர்கள் என்று சொல்லுகிறார். அப்படியானால் என் தாய் ஆண்டவரின் திருவுளத்திற்கு முற்றிலும் தன்னை கையளித்தவள். அந்த அன்னையைப் போல நீங்களும் ஆண்டவரின் திருவுளத்திற்கு உங்களை கையளித்து வாழ்வீர்களானால் என் தாயை போன்றவர்கள்தான் என்று தனது அன்பை வெளிப்படுத்துகிறார். அன்பானவர்களே, அவ்வாறு அன்பை வெளிப்படுத்தும் பிள்ளைகளை இன்றைய முதல் வாசகம் மீகா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், அவர்கள் என் உரிமை சொத்து என்று சொல்லுகிறார். இவ்வாறு அன்பு பகிரப்பட வேண்டும். அவர்கள்தான் ஆண்டவரின் பிள்ளைகள். அன்பு பகிரப்படும் பொழுது அங்கு ஆண்டவரின் திருவுளம் நிறைவேறுகிறது. எது திருவுளம்? அன்பின் கட்டளை. இறைவனை எல்லாவற்றுக்கும் மேலாக அன்பு செய், சக மனிதனையும் அதே போல உன்னை அன்பு செய்வது போல அன்பு செய். இந்த இரு கட்டளைகளையும் நிறைவேற்றினாலே ஆண்டவரின் திருவுளப்படி வாழ்கின்றவர்களாவோம். நான் ஒருவேளை ஒரு நாள் திருநெல்வேலியிலிருந்து நாகர்கோவிலுக்கு பேருந்தில் வந்துட்டு இருந்தேன். நாங்குநேரி தாண்டிய பிறகு ஒரு சிறிய கிராமம், அங்கே ஒரு பஸ் ஸ்டாப். அதில் ஒரு மூதாட்டி நிறைய மூட்டை முடிச்சுகளோடு நிற்கின்றாள். கண்டக்டர் பஸ்ஸை நிறுத்தியாச்சு. நிறுத்தின உடனே அந்த பாட்டிமா ஒவ்வொரு மூட்டையாக தூக்குற ரொம்ப கனம், முடியல. உடனே நடத்துனர் சொல்லுகிறார், அம்மா படியில் கொண்டாங்க நான் தூக்கிக்கிறேன். அப்பொழுது அந்த இருக்கையின் அருகில் இருந்த இரண்டு இளைஞர்கள் உடனே இறங்கி போய், அம்மாங்க தள்ளி நில்லுங்க என்று மிக விரைவாக அந்த கனம் நிறைந்த மூட்டை முடிச்சுகளை தூக்கி உள்ளே போடுறாங்க. கண்டக்டர் உள்ளே இழுத்து வைக்கிறாரு. அப்போ என்ன அருகிலே இருந்த இரண்டு பெண்கள், என் முன் சீட்டில் இருந்த பெண்கள் சொல்லுகிறாங்க, இந்த இரண்டு பசங்களும் எவ்வளோ நல்ல பசங்க, இப்படி காலையிலே இப்படி தூக்கும் பொழுது மூச்சு பிடிச்சிக்கும், ஆனால் அதையும் பொருட்படுத்தாமல் இப்படி செய்கிறாங்களே என்று சொல்லி இந்த பிள்ளைங்க நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொன்னாங்க. அங்கு நான் பார்த்தது ஆண்டவரின் அன்பின் அரசாட்சி. அந்த தாய் யாரென்று தெரியாது, இந்த இரு இளைஞர்களுக்கும் எந்த உறவும் இல்லை. அந்த இளைஞர்கள் பணியை பார்த்து பாராட்டிய இந்த இரு பெண்களுக்கும் அவர்களுக்கு எந்த தொடர்பும் இல்லை, எந்த ஜாதி எந்த மதம் எதுவும் இல்லை. ஆனால் அங்கு ஒரு மனிதாபிமானம், ஒரு அன்பு பரிமாறப்படுகிறது, ஒரு உள்ளம் கனிந்த ஒரு வாழ்த்து பரிமாறப்படுகிறது. இதுதான் இறையாட்சி, இதுதான் அன்பின் அரசாட்சி. இதைத்தான் ஆண்டவர் சொல். இவர்கள் ஆண்டவரின் திருவுளப்படி வாழ்கிறார்கள். அவர்களுக்கு இறை வார்த்தை தெரியுமோ தெரியாதோ, ஆனால் அவர் உள்ளங்களிலே அன்பு நிறைந்திருந்தது. ஒருவருக்கு ஒருவர் தாங்குகின்ற அன்பு, ஒருவர் ஒருவர் பாராட்டுகின்ற அன்பு. இந்த அன்பு தான் ஆண்டவரின் திருவுளம் அறிந்து வாழ்கின்ற வாழ்க்கை முறை. நான் அவ்வாறு வாழ்கின்றேனா? என் குடும்பத்தில் என் கணவன், என் மனைவி, என் பிள்ளைகள், சக மனிதர்களோடு இந்த அன்பு இருக்கிறதா? அல்லாது நான் அபிஷேகம் பெற்றிருக்கிறேன், நான் வல்லமை நிறைந்தவன், என் வழியாக ஆண்டவர் வல்ல செயல்களை செய்கிறார் என்று சொல்லிக்கொண்டு ஒருவரை ஒருவர் உள்ளார மனதிற்குள் பகைமையையும் கசப்பையும் வளர்த்து கொண்டு இறை ஊழியன் என்றோ, நான் அழைக்கப்பட்டவன் என்றோ, நான் அதிகாரம் உள்ளவன், பணம் பொருந்தியவன், அந்தஸ்துள்ளவன் என்று சொல்வதிலோ ஒரு பொருளும் இல்லை. ஆண்டவர் சொல்லுவார், உன்னை நான் அறியேன். எனவே அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் ஆண்டவரின் திருவுளம் அறிந்து அன்பின் அரசாட்சிக்கு நாம் வித்திடும் பொழுது அன்னை மரியாளை போல ஆண்டவரின் தாய் என்ற பெயரை நாம் பெற முடியும். அதற்கு நம்மை முழுவதுமாக அர்ப்பணிக்க வேண்டும். இறைவனை அன்பு செய்ய வேண்டும். இறைவனை முழுமையாக நம்ப வேண்டும். நம் வழியாக இறையரசின் கனிகள் பிறருக்கு பகிர்ந்து கொடுக்கப்பட வேண்டும். நீங்கள் தயாரா? ஜெபிப்போம். அன்பின் இறைவா, உம் இறைமகன் இயேசு கிறிஸ்து வழியாக எங்களுக்கு வாழ்வின் நெறியை கட்டித் தருகிறீர். அன்பின் அப்பா, அன்னை மரியாளைப் போல நாங்களும் முழுமையாக எங்களை உமது திருவுளத்திற்கு அர்ப்பணித்து அதிலிருந்து கொஞ்சமும் மாறாமல் உமது அன்பின் அரசை கட்டியெழுப்பும் அன்பின் பிள்ளைகளாக, அன்பின் அரசாட்சியின் பிள்ளைகளாக நாங்கள் வாழ வளர உமது அரசை கட்டியெழுப்ப எங்களை பயன்படுத்த வேண்டும் என்று அன்னை மரியாளோடு சேர்ந்து இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமென். அன்பானவர்களே, வாழ்க்கை மிகவும் எளிது இறை வார்த்தையின்படி வாழ்ந்தால். வாழ்க்கை மிகவும் மிகவும் கடினம் உலக அறிவின்படி வாழ்ந்தால். எது நமக்கு தேவை? மகிழ்ச்சியும் சமாதானமும் சந்தோஷமும் அன்பும் நிறைந்த இறை வார்த்தையின் வெளிச்சத்திலே வாழ நம்மை ஒப்புக் கொடுப்போம். இந்த நாளையும் இனிய நாளாக்குவோம். ஆமென்.